ஹாய் வீவர்ஸ், பணத்தை சேமிக்க சில எளிய பயனுள்ள வழிகளை மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். முடிஞ்சால் இதில் ட்ரை பண்ணால் நம்ம கொஞ்சம் சிக்கனமாகவும் பணத்தை சேமிக்க முடியும். அதில் மொத்தம் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை பற்றி நான் பேச போகிறேன். வாராந்திர இல்லைன்னா மாதாந்திர, அதாவது வாரம் இல்லைன்னா மாதம் பட்ஜெட்டில் அமைக்கவும், உங்கள் வருமானத்திலிருந்து செலவுகளை எழுதி பார்க்கவும், அதுக்கப்புறம் தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் குறைச்சாலே சேமிக்க முடியும். ரெண்டாவது பாயிண்ட், முதல்ல சேமிக்கணும், பிறகுதான் செலவழிக்கணும். வருமானம் வந்தோடனே ஒரு பங்கு, அதாவது உதாரணமாக 20% சேமிக்கவும் செய்யணும். மீதமுள்ள தொகையில தான் செலவிட செய்யணும். மூணாவது பாயிண்ட், பேங்க்ல ஆர்டி இல்லை எஃப்டியில் நம்ம பாதுகாப்பான சேமிப்பு முறையை பற்றி தெரிஞ்சிருக்கோம். அதில் வந்து நம்ம ஒரு தொகையை சேமிக்கலாம். நாலாவது பாயிண்ட், பங்கு சந்தை, மியூச்சுவல்ஸ் ஃபண்டுகள் போன்ற முதலீட்டுகளில் நீண்ட காலத்துக்கு, அதாவது அதிகமான காலம், அதிகமான இயர்ஸ் வந்து நம்ம வருமானம் பெற முடியும். ஆனால் இதற்கான அறிவும் ஆலோசனையும் ரொம்ப முக்கியம். ஐந்தாவது பாயிண்ட், உணவு பழக்க வழக்கங்கள், அதாவது வீடியோ, ஆன்லைன் சந்தாக்கள் ஆகியவற்றில் கட்டுப்பாடு. வாரத்திற்கு ஒரு முறை மட்டுமே வெளியே சாப்பிடுவது போன்ற சில பழக்கங்கள் கூட சேமிப்புக்கு உதவும். ஆறாவது பாயிண்ட், எமர்ஜென்சி ஃபண்ட். அதாவது நம்ம சேமிக்கிற பணம் வந்து ஏதாவது எதிர்பாராத செலவுகளுக்காக நம்ம சேமித்து வைக்கணும். அதாவது நமக்கு உடம்பு முடியல, ஹெல்த் இஷ்யூ இருக்குது அந்த மாதிரி, இல்லை வேறு ஏதாவது பெரிய வேலை நமக்கு வேலை போயிடுது, அந்த மாதிரி இருக்கிறதுக்காகவே தனி ஒரு பேமெண்ட்டை நம்ம சேவ் பண்ணி வைக்கணும். ஸோ இந்த மாதிரி 6 முறையில் சேமிக்கலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இதுக்கப்புறம் வேறு என்னென்ன வழிகளில் நம்ம சேமிக்க முடியுங்கிறத பார்க்கலாம். Thank you. கண்டிப்பாக சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.